நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. பரபரப்பாக இயங்குகிற ஒரு பேங்க்கு. அந்த பேங்க்கில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நாள் அவரை கவனித்தேன். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, அறுபது வயசு இருக்கும் அந்த முதியவருக்கு. ஒதுக்குப்புறமாக உக்காந்துருந்த என்கிட்ட வந்து பக்கத்தெல்லாம் உக்காந்துருந்தாரு. நானும் சரி அவர் எதுக்கு தான் உக்காடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கவனித்தேன். அப்போ தான் கையில் வந்து பணம் எடுக்கிற சலானை வந்து வச்சுருந்தாரு. கண்டிப்பாக என்கிட்ட தான் எழுதி தர சொல்லுவாருன்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் இருமாப்போட பேனாவை கையில் வச்சுக்கிட்டு தயாராக இருந்தேன். எப்படியும் நம்மக்கிட்ட தம்பி இதை எழுதித்தா தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவார், அதுக்கப்புறம் எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நடந்ததே வேற. அவர் தான் சட்டை பாக்கெட்டில் மேலே வச்சிருந்த பையிலேருந்து ஒரு பேனாவை எடுக்கிறாரு. நடுங்கிக்கிட்டு விரலால் சலானை பிடிச்சிக்கிட்டு அவருடைய பேர், தேதி இது எல்லாத்தையுமே எழுத ஆரம்பிக்கிறாரு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. சரி விடு, படிச்சிருப்பார் போல அப்படின்னு சொல்லி நானும் அமைதியாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். பாஸ்புக்கை சரி பார்த்தபடி அவர் ஒவ்வொரு புக்கை ஒவ்வொரு அக்கௌண்ட் நம்பராக வந்து போட்டு எழுதுறாரு. எழுதிக்கிட்டே வந்து என் பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துட்டு சிரிக்கிறாரு. நான் வந்து அப்போ கேட்டேன், ஏதாவது எழுதணுமா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டாம் தம்பி அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சுக்கிட்டே அதை மறுத்துட்டாரு. அவர் நான் எதிர்பார்க்கறத பார்த்துருப்பார் போல, அதனால தான் மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாரே என்னமோ, அது வெளியில் தெரியுது. சரி ரைட்டு, தொகை எழுதுகிற காலமும் வந்துருச்சு. அதாவது எவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்பையிலேருந்து எதையோ எடுக்கிறாரு. எடுத்துட்டு அதை பார்த்து பார்த்து அதை ஃபில்லப் பண்ணுறாரு. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒரு வாய்ப்பாடு, புது வாய்ப்பாடு புக்கும். சரி, அந்த வாய்ப்பாடு புக்கை வச்சு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை வச்சு எழுதி முடிச்சுட்டு தன்னுடைய பேக்குள்ளேயே மறுபடியும் வச்சிடறாரு. அப்போ தான் அவர்கிட்ட கேட்டேன், என்னையா வாய்ப்பாடை வச்சு என்னமோ எழுதுனீங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தம்பி, நான் முன்னாடியெல்லாம் பேங்க் வரும்போது சலான் ஃபில்லப் பண்ண சொல்லி யார்கிட்டயாவது கேட்பேன். ஒரு நாள் என் பையன் கூட வந்தான். அப்போ என் பையனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வேற ஒருத்தர்கிட்ட போயிட்டு அந்த மாதிரி எழுதித்தாங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்போ என் பையன் வந்து என்னை சிரிச்சுட்டே நக்கல் அடிச்சிட்டான். தம்பி ஏப்பா இதுக்கு நீ படிச்சிருக்கலாம்லப்பா, போய் ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் போய் கெஞ்சிட்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணிட்டான். அன்னைக்கு எடுத்த முடிவு தான்ப்பா, எப்படியாவது யாரையும் எதிர்பார்க்காம நம்மளே வந்து எழுதணும், சலான் ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எழுதிட்டு இருக்கேன்ப்பா. இப்போ ஓரளவு எனக்கு தனியாகவே எழுதுறதுக்கு வந்து தைரியம் வந்துருச்சு. ஏதாவது ஒரு சின்ன சின்ன டவுட் இருந்ததுன்னா இந்த வாய்ப்பாடு புக்கை வச்சு தான்ப்பா நான் வந்து படிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவரை நினச்சி ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல தடவை அவரை பார்க்கறது அப்படி சிரிக்கிறது இதே மாதிரி கழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஒரு இடத்த சொல்லி அங்கே ஒரு பெட்ரோல் பங்கில் இருக்குல்ல தம்பி, அங்கே தான் நான் எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முதியவர் சொல்கிறாரு. சப்போஸ் நீங்கள் பங்க்குக்கு வந்து பெட்ரோல் போடுறதுக்கு வந்தீங்கன்னா அங்கே என்னை பார்க்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. நானும் திடீர்னு ஒரு நாள் எனக்கு எதர்ச்சியாக அவருடைய ஞாபகம் வந்துச்சு. சரி அவர் சொன்ன பெட்ரோல் பங்குக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பெட்ரோல் பங்குக்கு போகிறேன். அங்கே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஏர் ஃபில்லப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட ஏதோ இன்ஜின் மாதிரி வச்சு அவர் என்னத்தையோ நோண்டிக்கிட்டு இருந்தார். சரி ரைட்டு, நம்ம பெட்ரோல் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பெட்ரோல் போட்டேன். அப்போது போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பெரியவர் வந்து என்னை பார்த்துட்டாரு. பார்த்த உடனே சரி அவர் நம்ம பார்த்த பையனாட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி வந்தார். நானும் அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வண்டியை தள்ளிக்கிட்டே அங்கே போனேன். வாங்க தம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே என்னை கூப்பிட்டாரு. ஆ வரங்க ஐயா, இதுதான் நீங்கள் இருக்கிற இடமா ஐயா, உங்களை அடிக்கடி இங்கே பார்க்கலான்னு சொன்னீங்களே. ஆமாம் ஐயா, இங்கே தான் என்னை எப்போ பார்த்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி தம்பி பைக் அப்படி ஓரமாக நிறுத்துங்க, வாங்க டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இல்லையா வேண்டாயா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, நீ வாப்பா, நீ என்ன நீ என்னை பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டு போகலான்னு சொல்லி சொல்கிறீ, நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் ஒரு இளைஞன் ஒருத்தன் உக்காந்துருக்கான். உக்காந்துருக்கும்போது, தம்பி பேங்க்கில் நான் அடிக்கடி ஒரு பையனை பார்ப்பேன்னு சொல்ல, அந்த பையன் இவர் தான், இன்றைக்கி நம்ம பங்குக்கு பெட்ரோல் போட வந்துச்சு, அதான் அழைச்சிட்டு வந்தேன், தம்பிக்கிட்ட மட்டும்தான் பேசுவேன் அப்பப்போ அப்படின்னு சொல்லிட்டு டீயா காஃபியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா வேண்டாம் ஐயா, நான் தான் சொல்கிறேனே உங்களுக்கு தெரியலையா, வேண்டாம் ஐயா விட்டுருங்க போது, தம்பி நீ செவனேன்னு இருப்பா. அந்த இளைஞர்கிட்ட வந்து தம்பி ஒரு இருபது ரூபா கொடுப்பா, டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாரு. இவர் போனதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு வந்து ஒன்றுமே புரியல. பெரியவர் ரொம்ப கவனங்க அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் வர்றப்ப நான் பார்த்துருக்கேன், அவர் பையன் ஏதோ பேசிட்டான்னு அவரே எல்லாத்தையும் எழுதிக்கிறாரு. நீங்கள் வேற யாரையாச்சும் கூட அனுப்பலாம்ல சார், பாவம் வயசான காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொன்னேன். அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைங்க அவருக்கு சில வேலைகளை அவரே செஞ்சாதான் பிடிக்கும், அதனால தான் அவர் தனியாகவே பேங்க் வராரு, தனியாகவே வந்து ஃபில்லப் பண்ணி பணத்தையும் வந்து எடுத்துகிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாப்புல. அது இருக்கட்டும், அவங்க பையன்தான் வளர்ந்துட்டானே, அவனாவது கூட வரலாம்ல. அது சரி, அது சரிதாங்க, நீங்கள் ஓனரு, நீங்கள் சொன்னால் என்ன கேட்க மாட்டாரா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு முப்பது வினாடி சிரிக்கிறாரு. சிரிச்சிட்டு சொல்கிறாரு, நீங்கள் வேறங்க, அவர் தாங்க அந்த பெட்ரோல் பங்குக்கே ஓனரு, இந்த பங்கு அந்த காம்ப்ளெக்ஸு இது எல்லாமே அவர் தாங்க, அவர் பையன் வேறு யாரும் இல்லைங்க, நான் தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கே வந்து சம்பளம் தான் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்ன உடனே எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிடுச்சு. என்னது இந்த பங்குக்கு ஓனரே அவர் தானா, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு விக்கெட்டு போய் பார்த்துட்டு அந்த பெரிய பெரியவரை வந்து பார்த்தேன். டீ பார்சலோட நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். என்னை யாரோ பலார்னு சொல்லி அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்ன ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட், என்ன ஒரு உழைப்பு, என்ன ஒரு சிம்பிளிசிட்டி, வாழ்க்கையில் யதார்த்தம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதியவற்றை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த நேரம் தான் தோணுச்சு. நாம் கற்றுக்கொள்ள இன்னும் இவரை போல மனிதர்கள் இருக்கிறார்கள். நாம் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும். அப்பொழுதுதான் நிறைய மனிதர்கள் போ இவரை போன்றவர்களை பார்க்க முடியும். இது ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவிலிருந்து வெளி தோற்றத்தை வச்சு ஒரு மனுஷனை சாதாரணமாக எடை போடக்கூடாது. சலான் ஃபில்லப் பண்ணுறதுக்கு தெரியாத இவர் எப்படியும் வந்து இந்த பங்குக்கு ஓனராக இருக்க போறாரா அப்படின்ற ஒரு நினப்பு கடைசியில் அந்த பங்குக்கு ஓனரே அவர் தான் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.